பொதுவாகவே கீரைனாலே ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. அதுவும் அவுத்திக்கீரை சொல்லவே வேண்டாம். நம்ம வயிற்றில் இருக்கிற கெட்ட கிருமியெல்லாம் வந்து அழிக்கக்கூடிய தன்மை உள்ளது. நீங்கள் வந்து வாரத்துக்கு ஒரு நாளாவது இந்த அவுத்திக்கீரையை சமையலில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இது வந்து இன்னொரு விதத்துலேயும் செஞ்சு சாப்பிடலாம். எப்படின்னா வந்து நைட்டில் வந்து அவுத்திக்கீரையை ஒரு பாத்திரத்தில் நல்லா ஊற வச்சுட்டு அதை காலையில் எடுத்து அப்படியே நல்லா ஒரு லைட்டாக ஒரு சிட்டிகை சால்ட்டு போட்டு ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் போட்டு நல்லா கொதி விட்டு அதை அப்படியே அந்த கீரையெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அந்த நீரை வந்து குடித்தாலே அதுவே போதுங்க. உடம்புல ரொம்ப அந்த கெட்ட கிருமிகள்லாம் வந்து அழிக்கக்கூடிய அந்த பவர் இருக்குது அதில். அதனால் வாரத்துக்கு ஒரு டைம் எடுத்துக்கிறது ரொம்பவே நம்ம உடம்புக்கெலாம் நல்லது. இப்போ வந்து நம்ம இந்த அவுத்திக்கீரை பொரியல் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கடாய் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஆயில் விட்டு கடுகு உளுத்தம் பருப்பு, கடலப்பருப்பு, காஞ்ச மிளகா இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் ஆனியன் போட்டு கிளறி விட்டு அதுக்கப்புறம் இந்த கீரையும் போட்டு அதையும் நல்லா கிளறி விட்டு உங்களுக்கு தேவையான சால்ட்டு போட்டு ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் போட்டு அதுக்கு கொஞ்சம் ஒரு கால் கிளாஸ் தண்ணி விட்டு நல்லா கிளறி விட்டு மூடி வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா வெந்ததுக்கப்புறம் தேங்காய் போட்டிங்கன்னா அவுத்திக்கீரை பொரியல் ரெடி.
பொதுவாகவே கீரைனாலே ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. அதுவும் அவுத்திக்கீரை சொல்லவே வேண்டாம். நம்ம வயிற்றில் இருக்கிற கெட்ட கிருமியெல்லாம் வந்து அழிக்கக்கூடிய தன்மை உள்ளது. நீங்கள் வந்து வாரத்துக்கு ஒரு நாளாவது இந்த அவுத்திக்கீரையை சமையலில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இது வந்து இன்னொரு விதத்துலேயும் செஞ்சு சாப்பிடலாம். எப்படின்னா வந்து நைட்டில் வந்து அவுத்திக்கீரையை ஒரு பாத்திரத்தில் நல்லா ஊற வச்சுட்டு அதை காலையில் எடுத்து அப்படியே நல்லா ஒரு லைட்டாக ஒரு சிட்டிகை சால்ட்டு போட்டு ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் போட்டு நல்லா கொதி விட்டு அதை அப்படியே அந்த கீரையெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அந்த நீரை வந்து குடித்தாலே அதுவே போதுங்க. உடம்புல ரொம்ப அந்த கெட்ட கிருமிகள்லாம் வந்து அழிக்கக்கூடிய அந்த பவர் இருக்குது அதில்.
அதனால் வாரத்துக்கு ஒரு டைம் எடுத்துக்கிறது ரொம்பவே நம்ம உடம்புக்கெலாம் நல்லது. இப்போ வந்து நம்ம இந்த அவுத்திக்கீரை பொரியல் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடாய் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஆயில் விட்டு கடுகு உளுத்தம் பருப்பு, கடலப்பருப்பு, காஞ்ச மிளகா இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் ஆனியன் போட்டு கிளறி விட்டு அதுக்கப்புறம் இந்த கீரையும் போட்டு அதையும் நல்லா கிளறி விட்டு உங்களுக்கு தேவையான சால்ட்டு போட்டு ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் போட்டு அதுக்கு கொஞ்சம் ஒரு கால் கிளாஸ் தண்ணி விட்டு நல்லா கிளறி விட்டு மூடி வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா வெந்ததுக்கப்புறம் தேங்காய் போட்டிங்கன்னா அவுத்திக்கீரை பொரியல் ரெடி.